அனைவருக்கும் சித்தர் வாக்கு ஜோதிடத்தின் மூலம் பாலசித்தர் பாலஜலா நல் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நாம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அருமையான அற்புதமான ஒரு வைகாசி மாச பலன்கள். உங்கள் ஒவ்வொருவருடைய பிரச்சனைகள் என்ன இன்றைய உலகில் நல்ல கவனிங்க. இன்றைய உலகில் ஜோதிட விளக்கங்களுக்கு பஞ்சமே இல்லை, ஜோதிடருக்கு பஞ்சமே இல்லை, ஜோதிட விளக்கங்களுக்கு பஞ்சம் இல்லை, ஜோதிடர்களுக்கு பஞ்சம் இல்லை, ஜோதிட பலன்களுக்கு பஞ்சம் இல்லை. ஆனால் அப்படிப்பட்ட இடங்களிலெல்லாம் நாங்களும் ஜாதகத்தை தூக்கி அலைஞ்சு திரிஞ்சு பார்த்தோம். அப்படிப்பட்ட இடங்கள்லாம் ஜாதகத்தை பார்த்து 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 அலுத்து போய் வெந்து நொந்து போய் எதுவுமே எங்களுக்கு திருப்தியாக நடக்கலை, சரியாக நடக்கலை அப்படின்ற வேதனையை சொல்கிறீங்க. எப்போ சரி ஜாதகத்தை கொடுக்கும்போதே எங்கெங்கேயோ ஜாதகத்தை பார்த்து ஒன்றும் நடக்கலை, வேதனைப்பட்டு உங்களை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்ற ஜாதகத்தை கொடுக்கும்போதே அந்த வேதனையை சொல்கிறீங்க. இப்போ அவர் போய் பார்த்து நடக்கலை, இவரை போய் பார்த்து நடக்கலை, கடைசியில் இவரையும் பார்த்து என்னையும் பார்த்து நடக்கலை அப்படின்ற வேதனை வரவே கூடாது. அதாவது என்ன பொறுத்தளவு எந்த ஒரு காரியத்திற்காக நீங்க ஜாதகம் பார்க்க வரும் பொழுது இது நடக்கும்னு நடக்கும், நடக்காதுன்னு நடக்காது. உள்ளதை உள்ளபடி சொல்லணும். இந்த நடக்காத ஒரு காரியத்தை உதாரணமா ஒரு ரொம்ப ஒரு பையனுக்கு வந்து அரசாங்க வேலைக்கு ரொம்ப தாய் தகப்பனா ஆர்வப்பட்ட பையன் எப்படியாவது அரசாங்க வேலையில சேர்க்கணும் அப்படின்னு வர்றாங்க வச்சுங்க. உண்மையில அந்த பையனுக்கு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருந்தா தான் நானும் சொல்லணும். புரிஞ்சுட்டீங்களா? நடக்கும்னு நடக்கணும், நடக்காத ஒண்ணு நடக்கும் சொல்லி உங்களையும் ஏமாத்தி எனக்கு கெட்ட பேர் வரக்கூடாது. இதுதான் உள்ளதை சொல்லி நல்லதை செய் என்று உலகம் உன்னை வணங்கும். உள்ளதை சொல்லி நல்லதை செய், உலகம் உன்னை வணங்கும். கண்டிப்பா நான் சொல்லக்கூடியது உங்க குடும்பத்திலோ உங்களுக்கு உங்கள் பிள்ளைகளுக்கு நடந்தா கண்டிப்பாக ஊர் உலகத்துக்கெல்லாம் நீங்க சொல்லக்கூடிய நிலை ஏற்படும். அவரை போய் பார்த்து அவர் சொன்ன மாதிரி நடந்துச்சுன்னு சொல்லக்கூடியதா இருக்கணும். இப்ப ஜாதகத்தை கொடுக்கும்போது அவரை போய் பார்த்தா சரியாகுமா, இவரை போய் பார்த்து சரியாகுமா அப்படின்னு அலைஞ்சு திரிஞ்சு பார்த்து கடைசியில் இவரையும் பார்த்து நடக்கலை அப்படின்ற வேதனையே வரக்கூடாது.
திரும்ப உங்களுக்கு நான் என்ன சொல்ல ஒரு இந்த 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 சித்தர் வாக்கு ஜோதிடத்தின் மூலம் நல்லா கவனிங்க. இந்த சித்தர் வாக்கு ஜோதிடத்தின் மூலம் என்ன உறுதி உத்தரவாதம்? இந்த சித்தர் ஜோதிடத்தின் மூலம், சித்திரவாக்கு ஜோதிடத்தின் மூலம் என்ன உண்மையான விஷயங்களை தெரிஞ்சுக்க போறீங்க? ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும். நல்ல கவனிங்க. ஒரு ஜோசியர் சொன்ன பலன்கள், ஒரு ஜோதிடத்தின் பலன்கள் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். ஏனென்றால் பிரம்ம வேதத்தால் இறைவனால் உருவாக்கப்பட்ட அற்புதமான ஜோதிட சாஸ்திரம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆக ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். பெரும்பாலும் என்ன பிரச்சனைகளுக்கு ஜாதகத்தை கையில் தூக்கிட்டு வர்றீங்க? பையன் நல்லா படிக்கணும், பையன் நல்லா படிக்கணும், இந்த படிப்பு படித்தா அவனுக்கு நல்ல வேலை கிடைக்குமா? நல்ல வேலை எப்போ கிடைக்கும்? அரசாங்க வேலை கிடைக்குமா? பிள்ளைகளுடைய கல்யாணம் எப்போ முடியும்? அதே போல் ஒரு குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, நல்ல பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், புருஷன் நாட்டுக்குள்ள பெரிய பிரச்சனையாக இருக்குது, கணவன் மனைவிக்குள்ள பெரிய பிரச்சனையாக இருக்குது, இந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்து அவங்க நல்லபடியாக நல்லா குடும்பம் நல்லா இருக்கணும், அதுக்கு என்ன செய்யணும்? அதே கல்யாணம் முடிஞ்சு குழந்தை இல்லாமல் இருக்குது, புத்திர பாக்கியம், வீடு வாசல் கட்டுறது, சொத்து பிரச்சனை, பூர்வீக சொத்து பிரச்சனைகள் எப்போ முடியும்? இதுக்கெல்லாம் ஜாதகத்தை தூக்கி ஒவ்வொரு இடமா அலைஞ்சிரிஞ்சு வேதனைப்பட்டு சரி இவரையாவது பார்ப்போமே நமக்கு நல்ல நடக்குமான்னு வந்து இப்போ இங்கேயும் என்னத்த சொன்னார் அப்படின்ற வேதனையை வந்துடக்கூடாது. எந்த பிரச்சனைக்காக ஜாதகத்தை கையில் எடுக்கணுங்களை என்ன பார்த்து நடக்கலை சரியாகலைன்னு சொல்லி திரும்ப ஜாதகத்தை கையில் தூக்கவே கூடாது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆக அதே நேரம் நான் சொல்லிட்டேன், முதலே சொல்லிட்டேன், ஒரு ஜாதகத்தில் சில கடுமையான தோஷங்கள் இருந்தால் தடைப்பட நடக்காத காரியம். ஒரு அரசாங்க வேலைக்கோ, ஒரு பையனுக்கு அரசாங்க வேலைக்கோ, ஒரு ஏதோ ஒரு உத்தியோகத்துக்கோ, என்னங்க ஒரு நல்ல வேலையே கிடைக்க மாட்டேங்குது அவன் பையனுக்கு, 6 மாதத்துல கூட நல்ல வேலையை இருக்க மாட்டேங்கிறான். அப்போ அந்த உத்தியோகம் பார்க்கக்கூடியதுக்கு அவனுக்கு என்ன தோஷம் இருக்கா? இல்லை அடுத்து பிள்ளைகளுக்கு கல்யாணமே முடிய மாட்டேங்குது, திருமண தோஷங்கள் என்ன இருக்குது? அடுத்து புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்கு, அந்த புத்திர தோஷத்திற்கான காரணம் என்ன? புரிஞ்சுட்டீங்களா? ஆக இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு சரியான நிவர்த்தி, சரியான தோஷ பரிகார நிவர்த்தி. அதாவது ஒரு உடல் நல்ல பசிச்சாதாங்க சாப்பிட முடியும். அதே போல கிரக பசிகள், கிரகங்கள் வந்து அந்த தோஷத்திற்கான ஒரு பரிகாரத்தை ஏற்றுக்கொள்ள பசியோடு இருக்க வேண்டும். அந்த சரியான நிவர்த்தி பண்ணணும்.
அதாவது நிறைய பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் என்ன சம்பந்தப்படாத ஒரு பரிகாரத்தை பண்ணி அந்த பரிகாரம் பண்ணோம் இந்த பரிகாரம் பண்ண கல்யாணம் முடியல அப்படின்ற வேதனைகள் நிறைய இருக்கு. தவறான தோஷ பரிகாரங்கள் மூலம் எந்த ஒரு காரியம் நடப்பதில்லை. அங்கே போய் போச்சுன்னாங்க, காளாஸ்திரி போச்சுன்னாங்க, திருமணஞ்சேரி போச்சன்னாங்க, திருச்செந்தூர் போச்சன்னாங்க, இப்படிலாம் போய் எதுவுமே நடக்கலைன்ற வேதனைகள் உங்களுக்கு நிறைய இருக்கு. அந்த வேதனைங்க வரக்கூடாது. எதையுமே சரியான நிவர்த்தி, சரியான காலத்தில் சரியான, அதாவது கிரகங்களுடைய சக்தி, அந்த பரிகாரத்துக்குரிய சரியான சக்தி உங்க ஜாதகத்தில் நடக்கும் போது மட்டும்தான் அந்த பரிகாரத்தை பண்ணணும். அப்பதான் சரியாக அதை ஏற்றுக்கொள்ளு, அந்த கிரகங்கள் ஏற்றுக்கொண்டு நிவர்த்தி செய்து அந்த திருமண காரியம், புத்திர பாக்கியம், அரசாங்க வேலையை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நிவர்த்தி கண்டிப்பாக கிடைக்கும். ஆக திரும்ப திரும்ப சொல்றேன், எந்த காரியம் நான் திரும்ப சொல்ல, ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடம் நான் தவறாக இருக்க வேண்டும். இங்கே சரியாக கணித்தால் சரியாக நடக்கும் என்ற உறுதி உத்தரவாதத்தோடு நிகழ்ச்சிக்குள்ள போவோம். மகர ராசிக்கு பார்க்க போறோம். வைகாசி மாச பலன் மகர ராசிக்கு வைகாசி மாச சுபயோகமான ஒரு சிறந்த சிறப்பான யோகமாக அமையப்போ 5 சிறப்பு யோகங்களை கொண்ட வைகாசி மாதம் அமையப்போகிறது. அதை பற்றி பார்க்க போறோம், புரியுங்களா? அதுக்கு வைகாசி மாதம் பலன் மகர ராசிக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி சித்தர் வாக்கு ஜோதிடத்தில் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இங்கே சரியாகும், என்னென்ன பிரச்சனைகள்லாம் ஜாதகத்தை எங்கெங்கேயோ அலைஞ்சு தெரிஞ்சு நடக்கலைன்னு வேதனைப்பட்டு ரொம்ப நொந்து போய் இருக்கக்கூடிய உங்களுக்கு நான் என்ன சொல்ல போறேன் புரிஞ்சுட்டே? இங்கே சொன்னது நடக்கும், ஜாதகத்தை தூக்கியாச்சுன்னா புரிஞ்சுட்டீங்களா? அதற்கான விளக்கம் என்னன்னு பார்ப்போம். சரி, இப்போ வைகாசி மாச பலன்கள் மகர ராசிக்கு பார்க்க போகிறோம். மகர ராசியை பொறுத்தளவு வைகாசி மாதம் கிரக நிலைகள்: மகர ராசிக்கு 2ஆம் இடத்தில் சனி, 3ஆம் இடத்தில் செவ்வாய் ராகு, 4ஆம் இடத்தில் புதன் சுக்கிரன், 5ஆம் இடத்தில் சூரியன் குரு, மகரத்துக்கு 7ஆம் இடத்தில் சந்திரன், மகரத்திற்கு 9ஆம் இடத்தில் கேது. இதுதான் வைகாசி மாதம் கிரக அமைப்புகள் மகர ராசி. இப்ப 5 சிறந்த அம்சமா அற்புதமான யோகா சிறப்பு யோகங்கள், அற்புதமான 5 யோகங்கள் கொண்ட சிறப்பு அம்சங்கள் கொண்ட 5 யோகங்களை பற்றி பார்ப்போம். வைகாசி மாதத்தின் 5 சிறப்பு அம்சங்கள் கொண்ட யோகங்கள். முதல் யோகம், 5 சிறப்பு அம்சத்தில் முதல் யோகம் வைகாசி 7 முதல் வைகாசி 31 வரை மகரத்திற்கு பூர்வ புண்ணியம் 5ஆம் இடம். 5ஆம் இடம் சாதாரண இடம் இல்லை, பூர்வ புண்ணிய ஸ்தானம். அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ஏற்கனவே குரு உட்கார்ந்திருக்கார். மேலும் சுக்கிரன் அந்த இடத்துல ஆட்சி பெறுகின்றார்.
ஒரு கிரகம் ஒரு இடத்துல உட்காருதுன்னா அந்த கிரகம் வலிமை அடைந்தால் தான் குருவுக்கே வலிமை கிடைக்கும். அப்படிப்பட்ட வலிமையான காலம் இந்த வைகாசி மாதம் அமைப்போகிறது. ஆக பதவி யோகம், செய்கிற தொழில் முன்னேற்றம், வருமான முன்னேற்றம், புத்திர பாக்கியம், பூர்வீக சொத்து பிரச்சனைகள், அரசாங்க பதவி என்று எத்தனையோ சிறந்த யோகங்களை பெறக்கூடிய அருமையான காலங்கள். மகிழ்ச்சி, வாழ்க்கையில் மகிழ்ச்சியில் இப்படித்தான் ஒரு சந்தோஷம் இப்படித்தான் இருக்குமான்னு இதுவரை இப்படிப்பட்ட நான் சந்தோஷமான மகிழ்ச்சியை வாழலைன்னு சொல்லக்கூடிய அந்த பிறவியில் அடையக்கூடிய அத்தனை செல்வ யோகங்கள், மகிழ்ச்சியான யோகங்கள், கணவன் மனைவி யோகங்கள், புத்திர யோகங்கள். ஏன்னா குழந்தை இல்லாதவங்க எத்தனையோ வருஷம், 10 வருஷம் 15 வருஷம் குழந்தை இல்லாதவங்களாம் பார்த்தீங்க, 10 வருஷத்துக்கு மேலே இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு புத்திர பாக்கியம் பெறக்கூடிய அருமையான காலம். புரிஞ்சுட்டீங்களா? சரி, அப்படி ஏதாவது இல்லைன்னா கீழே நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. சரி, பரவாயில்ல. அடுத்த இரண்டாவது யோகத்தை பற்றி பார்ப்போம். முதல் யோகத்தை பற்றி பார்த்தா இதற்குரிய ஆங்கில தேதி சொல்லிடுறேன். முதல் சுக்கிரன் வலிமை பெறுகின்ற ஆட்சி பெறுகின்ற ரிஷபத்தில் ஆட்சி பெறுகின்ற ஒரு ஆங்கில தேதி, அதாவது 20/5/2024 முதல் 13/6/2024 வரை. இதுதான் சுக்கிரன் ஆட்சி பெறுகின்ற காலம். அடுத்து இரண்டாவது வைகாசி 11 முதல் வைகாசி 27 வரை புதன் அதே ரிஷபத்தில் புதன் உங்களுக்கு ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய தொழில்காரகன். மேலும் ஆட்சி பெற்ற சுக்கிரனோடு சேரும்போது மிகப்பெரிய தொழில் வருமான முன்னேற்றங்கள் அதிகப்படக்கூடிய காலங்கள் தான் வைகாசி 11 முதல் வைகாசி 27 வரை. புதன் வியாபாரத்துக்குரியவர். ஆறாம் இடத்தில் வந்து சுக்கிரனோட வலிமை பெறும் பொழுது மிகப்பெரிய தொழில் வியாபாரங்கள் நல்ல பெருகக்கூடிய ஒரு காலங்களாக அமையும். வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய காலங்களாக அமையும். சரி, இது இரண்டாவது. அடுத்து மூன்றாவது வைகாசி 16 முதல் வைகாசி 30 வரை குரு மகர ராசிக்கு 3, 12க்குரிய குரு மூன்றாம் இடத்தில் வந்து ஆட்சி வருகின்ற காலம். என்னங்க மூன்றாம் இடம் குரு அஞ்சில் இருக்க, இது அம்ச பலன்க. கணிச்சு சொல்லும் போது அம்சத்தில் கட்டத்தில் வேற இடத்துல கிரகம் உட்காரும், ராசியில் ஒரு இடத்துல உட்காரும், அம்சத்தில் அந்த அம்ச பலன்கள் தான் அவங்க கணிச்சு சரியாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். புரிஞ்சுட்டீங்களா? எங்கேயும் சொல்லாத சரியான விளக்கம் கொடுத்துட்டு. ஆக மூன்றாம் இடத்தில் வந்தால் எந்த எல்லா முயற்சிகளும் வெற்றி பெறக்கூடிய, செல்வங்கள் பெறக்கூடிய காலங்கள், இடமாற்றம், பதவி மாற்றம், அரசாங்க வேலை, புத்திர பாக்கியம், திருமண யோகம் என்ற அத்தனை யோகத்தையும் பெறக்கூடிய காலங்களாக, சிறந்த காலங்களாக இந்த வைகாசி 16 முதல் வைகாசி 30 வரை இதற்குரிய குரு ஆட்சி பெறுகின்ற காலங்கள். இதற்குரிய ஆங்கில தேதி 29/5/2024 முதல் 12/6/2024 வரை குரு ஆட்சி பெறுகின்ற காலம், அம்ச பலன். அடுத்து நான்காவது, அதாவது மகர ராசிக்கு 4, 11க்குரிய இடம், வீடு, வாசல், தொழில், வியாபாரம் பெருகுதல், மூத்த சகோதரனால் சொத்துக்களை பெறுவதல், மூத்த சகோதரன் மூலம் மிகப்பெரிய ஒரு குடும்ப நன்மைகளை பெறக்கூடியது, 4 11க்குரியவர். இடம் வீடு வாசல் மூலம் மிகப்பெரிய வருமானத்தை பெறக்கூடியது. அரசாங்க பதவியின் மூலம் முன்னேற்றம் பெறக்கூடியது. பூமியாரன் செவ்வாய் வலிமை பெறுகின்ற காலம், அதாவது 4 மகரத்துக்கு 4ஆம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பெறுகின்ற காலம் தான் வைகாசி 18 முதல் வைகாசி 32 வரை. இதற்குரிய ஆங்கில தேதி 31/5/2024 முதல் 14/6/2024 வரை. வரிசையாக ஒவ்வொரு கிரகம் எவ்வளோ வலிமை அடையுது பாருங்க வைகாசி மாதம். அப்போ எல்லாமே நல்லது நடக்கக்கூடிய காலங்களாக அமையுது. அதில் வந்து சந்தேகம் இல்லை. இதில் ஏதாவது சந்தேகம்னா நம்பர் நோட் பண்ணிங்க. உங்களுக்கு சரியாக நடக்கலைன்னா உங்கள் ஜாதகம் சரியில்லை. சரி, அடுத்து ஐந்தாவதாக சிறந்த யோகம். 4 யோகத்தை பற்றி பார்த்துட்டோம். நான்காவது யோகம் செவ்வாய் வலிமை பெறுகின்ற காலம். அடுத்து ஐந்தாவதாக இந்த புதன் செய்கிற தொழில் வியாபாரத்துக்குரிய புதன் வந்து உங்களுக்கு 6ஆம் இடத்தில் வழக்குகள் வெற்றி பெறுகிறது, சொத்து பிரச்சனை முடிகிறது, வியாபாரம் விருத்தி அடைகிறது என்று சொல்லக்கூடிய சிறந்த யோகத்தை வியாபாரத்து புதன் வியாபாரத்துக்குரியவன், அவர் வெற்றி பெறக்கூடிய அவர் வந்து வலிமை பெறுகின்ற காலம். 6ஆம் இடத்தில் புதன் வலிமை பெறுகின்ற காலம் வைகாசி 27 முதல் வைகாசி 32 வரை, 9/6/2024 முதல் 14/6/2024 வரை. இப்போ 5 சிறந்த யோகம். இது புதன் வந்து வியாபாரத்துக்குரியவர், சரிங்களா? செய்கிற தொழில் வியாபாரத்துக்குரிய வலிமை பெறுகின்ற காலம். ஆக 5 யோகத்தை பற்றி பார்த்துட்டோம். இப்போ நான் சொல்லக்கூடிய பலன் எதுவுமே சரியாக வரல, எதுவுமே நடக்கலைங்க அப்படின்னு வேதனைப்பட்டீங்கன்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க. திரும்பவும் சொல்கிறேன், ஜாதகத்தை எங்கெங்கேயோ அலைஞ்சு திரிஞ்சு வேதனைப்பட்டு கடைசியில் இவரை எதுவோ சொல்கிறார், இவரையும் பார்ப்போம் அப்படின்னு இங்கேயும் வந்து நடக்கலை அப்படின்னு வந்துடக்கூடாது. ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். அந்த தவறு வரவே கூடாது. எந்த பிரச்சனைக்காக ஜாதகத்தை எடுத்துட்டு என்கிட்ட வர்றீங்களோ என்னை பார்த்து சரியாகலை நடக்கலைன்ற வார்த்தையே வரக்கூடாது. அவரை பார்த்து அப்படியே நடந்துன்னு சொல்லக்கூடியதாக இருக்கணும். ஆக இது பிரம்ம வேதத்தால் உருவாக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம். சரியாக கணித்தால் இறைவனால் உருவாக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம், அதை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும் என்ற உறுதி உத்தரவாக்குவது. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.